திருமணத் தடை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, நீதிமன்ற வழக்கு, வியாபாரத்தில் தடை, குடும்பத்தில் அமைதி இல்லை, முன்னேற்றங்களில் தடை, குடும்பத்தில் வறுமை நிலை, கடன் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் நீங்குவதற்கு, செல்வ வளம் பெறுவதற்கு, குடும்பம் சுபிட்சம் அடைவதற்கு, குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு, மகிழ்ச்சி அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மறைந்த முன்னோர்கள் பற்றி அமாவாசை தினங்களில், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை தினங்களில் மட்டுமே நாம் நினைக்கிறோம். இந்த நாட்களில் பித்ரு தர்ப்பணம் கொடுத்துவிட்டால் போதும் என மன திருப்தி கொள்கிறார்கள். ஆனால் மாதம் தோறும் வரும், ஒரு ஒரு மாசமும் வரும் அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு நாம் செய்ய வேண்டும். முன்னோர் வழிபாடு நாம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இறந்தவர்களின் திதியை தெரிந்து கொண்டு அந்த கடமையை தவறாமல் செய்து வருபவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருப்பார்கள். மறைந்த முன்னோர்களின் ஆசியும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று உறுதியாக கருதலாம். ஒரு ஒரு அமாவாசை தினத்தன்றும் விரதமிருந்து மனம் உருகி நம் முன்னோர்களின் ஆசியை கேட்க வேண்டும். நிச்சயம் நம் முன்னோர்கள் நம்மை வாழ்த்துவார்கள். இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன தெரியுமா? குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, இன்னல்கள் நீங்கும், எல்லா தடைகளும் நீங்கும், குலம் தழைக்கும், சுபிட்சம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். அனைத்தையும் நம் முன்னோர்கள் நமக்கு தருவார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள அனைத்து விஷயங்களும் நீங்கும். நீங்கள் எந்த அளவிற்கு பித்ரு பூஜை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். பித்ரு வழிபாடு நாம் செய்ய செய்ய நமக்கு செல்வ வளம் கூடும், வறுமை நீங்கும், நோய்களை தடுத்து காக்கும் சக்தியும் பித்ருக்களுக்கு உண்டு. எந்த வகையிலும் நமக்கு சிறு பாதிப்பு என்றாலும் முதலில் ஓடி வந்து நம் குடும்பத்தை காப்பது நம் முன்னோர்கள்தான். சிலர் குலதெய்வ வழிபாட்டுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை முன்னோர்களின் வழிபாட்டுக்கு கொடுப்பதில்லை. குலதெய்வ வழிபாட்டுக்கு முன்பு நாம் செய்ய வேண்டியது பித்ருக்கள் வழிபாடுதான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நல்லாசி வழங்குவார்கள். பித்ருக்களை உரிய ஐதீகப்படி வழிபட்டால் உங்களின் இந்த பிறவியில் உள்ள தோஷங்கள், பாவங்கள் எல்லாம் விலகும். இதனால் உங்கள் ஆத்மா சுத்தமாகி புனிதம் பெறும். இந்த புனிதம் அதிகரித்தால் நீங்கள் முக்தி பாதைக்கு செல்ல முடியும். எனவே முன்னோர் வழிபாடு செய்யாவிட்டால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கிடைக்காமலே போய்விடும். அதனால் முன்னோர் வழிபாட்டை மறக்காமல் தவறாமல் செய்யுங்கள்.